வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. வாழ்க வளமுடன். ஆன்மநேய அன்பர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நாம் இன்பத்து பாலில் பிரிவாற்றாமை என்ற அதிகாரத்தில் உள்ள ஐந்தாவது குறளுக்கு சன்மார்க்க விளக்கம் காண இருக்கின்றோம். வாருங்கள் அன்பர்களே. அதிகாரம் பிரிவாற்றாமை. குறள் 1155. ஓம்பின் அமைந்தார் பிரிவோம்பல் மற்றவர் நீங்கின் அரிதால் புணர்வு. ஓம்பின் அமைந்தார் பிரிவோம்பல் மற்றவர் நீங்கின் அரிதால் புணர்வு. முதலில் உலகியல் விளக்கம் காண்போம். காத்து கொள்வதானால் காதலராக அமைந்தவரின் பிரிவு நேராமல் காக்க வேண்டும். அவர் பிரிந்து நீங்கினால் மீண்டும் கூடுதல் அரிது. இப்பொழுது சன்மார்க்க விளக்கத்தை காண்போம். உடலை விட்டு உயிர் பிரியாத வண்ணம் பாதுகாத்து கொள்ள வேண்டும். அவ்வாறு பாதுகாப்பாக வாழவில்லையானால் உயிர் பிரிந்து சென்றுவிடும். அரிதான இந்த உயிர் உடலை விட்டு நீங்கினால் மீண்டும் இணைக்க முடியாது. மீண்டும் ஒரு முறை கூறுகிறேன். உடலை விட்டு உயிர் பிரியாத வண்ணம் பாதுகாத்து கொள்ள வேண்டும். அவ்வாறு பாதுகாப்பாக வாழவில்லையானால் உயிர் பிரிந்து சென்றுவிடும். அரிதான இந்த உயிர் உடலை விட்டு நீங்கினால் மீண்டும் இணைக்க முடியாது. நன்றி அன்பர்களே. மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது திருமதி Bharathy Sekar. வாழ்க வளமுடன்.